Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீட் தேர்வு வந்து மாநில உரிமைகளுக்கு எதிரானது, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகர் விஜயும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மரியாதைக்குரிய நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், நீட் தேர்வை பற்றி இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறார். என்னை பொறுத்தவரை விஜய் அவர்கள் பெரும்பாலும் கல்லூரி படிப்பையே தாண்டாதவர். அவர் நீட்டை பற்றி உணர்ந்திருக்கிறார் என்றால் வரவேற்று மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறோம். முதல்ல இந்த நீட்டு ஒதுக்கீடு என்பதை பற்றி மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் ஆழமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நீட்டு வந்தது? இடஒதுக்கீட்டை நிரந்தரமாக மூடுவதற்கான ஒரு வழிதான் நீட். பண்ணை முதலாளிகள் பெரும்பாலும் சம்பாதிப்பதற்கு வழிகாட்டுகிற விதிதான் நீட். கோடிகளில் புரளுகிற கோடீஸ்வரர்களுடைய இருப்பிடமாக இருக்கிறது தான் நீட். ஏழை எளியவர்களின் ஏக்கமாய் பார்க்கக்கூடிய படிப்பு தான் நீட். இதை முதலில் விஜய் அவர்கள் முதன்மையான நோக்கமாக பார்க்க வேண்டியது இடஒதுக்கீட்டை அழித்தொழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட நீட்டை ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிக்கை போதுமானதாக இல்லை. எதனால் நீட்டை எதிர்க்கிறோம்? காரணம் என்ன? யுத்தத்தில் எந்த துமுக்கி எடுத்து ஆயுதத்தை தீர்மானிப்பது என்பதை அந்தந்த பிரிகேடியர்ஸ் தலைவர்கள் தீர்மானிப்பார்கள். அதை போல தான் எனக்கு விசை எதை தேர்வு செய்து தீர்மானிக்க வேண்டும் என்பதை ஆழமாக கவனமாக உள்ளாய்ந்து படிக்க வேண்டும். இதோ போரா போக்கில் நாங்கள் வந்து நீட்டை எதிர்க்கிறோம் என்பது மட்டுமல்ல, நீட்டை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டை காலியாக்குகிற இந்த மத்திய அரசை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, நிரந்தரமாக நீட்டை ஒழித்தாக வேண்டும் என்கிற அறிக்கையை கொடுக்க வேண்டும். எந்த ஏதோ போகிற போக்கில் குதிரைக்கு கடிவாளம் கட்டிவிட்டதை போல ஒரு அறிக்கையை கொடுப்பது அழகல்ல. அதுக்குள் உள்ளாய்ந்த விஷயங்கள் இருக்கிறது. அதை மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சரியாக உணர்ந்து அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அருகில் ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் அறிவார்ந்த தன்மைகளோடு இருக்க வேண்டும். நான் ஆரம்பம் முதலே சொல்லி வருகிறேன், தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று பெயரை மாற்றுங்கள். முதல்ல இக்கு போய் ஏன் போடலைன்னு சொன்னால் அதில் வந்து உருவ ஒற்று முற்று நொற்றுன்னாங்க. அது எப்படி இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இக்கு வரணும்? அதை அண்ணா செய்த பிழை, இன்றும் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அடிவரடி போல தமிழ்நாடு வெற்றி கழகம் என்பதை இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த கதை தான் அது. அவங்களாவது என்ன கேட்குறான்னா, நேம்ராலஜின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் இக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி வந்து மெய்யெழுத்துக்கள் வந்தால் எங்களுக்கு சாதகம் சரியில்லைன்னு சொல்லுகிறது போல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏதோ சாதகம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால் இக்கு போடலை. இப்போ சாதகத்தை இப்போ சரி பண்ணியிருக்காங்க. சாதகம் என்பதே சாதகமாக இருக்கக்கூடியதான் சாதகம். ஆகையால் விஜய் அவர்கள் நீட்டை பற்றி பேசியிருப்பது, வாய் திறந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்றாலும், நீட்டிற்குள் மறைந்திருக்கிற விஷயங்கள் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், ஏழை எளிய மாணவர்களின் கனவாக இருக்கட்டும், இதெல்லாம் அதுக்குள் அடங்கியிருக்கு. அதையெல்லாம் பற்றி விரிவாக ஒரு அறிக்கையை விஜய் அவர்கள் இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டும். ஏதோ பொத்தாம் பொதுவில் கடந்து போகிறது மாதிரி சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் தமிழர்கள் அல்ல. கோலார் தங்கவயலும் குடகுமலையிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள், மூணாறிலும் பெங்களூரிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அப்போ அங்கே இருக்கிற தமிழர்களை கடந்துவிட்டு தமிழர்களுக்கான ஆட்சியை இந்த மண்ணிலே நிறுவ முடியாது முதலில். ஆகையால் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்பதை பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், அல்லது தமிழர் வெற்றி கழகம் என்றாவது பெயர் மாற்றுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அரசியல் செய்யவில்லை, நான் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக அரசியல் செய்கிறேன் என்றால் தமிழர் வெற்றி கழகம் என்று மாற்றுங்கள். இல்லை நான் தமிழ்நாட்டுக்கு தான் அரசியல் பண்ண போறேன்னா தமிழ்நாடு வெற்றி கழகம்னு மாற்றுங்க. தமிழகம் என்பது ஒரு சொல்லல்ல, அது உருபுச்சொல், மரபுச்சொல் அல்ல. ஆகையால் உருபுச்சொல்லோடு நீங்கள் நின்று விடாமல் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யுங்கள், அல்லது தமிழர் வெற்றி கழகம் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்டு அரசியல் பயணத்தை தொடங்க வாழ்த்துகிறேன்.
சார், இப்போ அவர் பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கல்வி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீண்ட காலமா மக்களுடைய கோரிக்கையை வந்துட்டு முன் வச்சிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வரவேற்கக்கூடியது தானே. அந்தந்த மாநிலங்களுடைய கல்வி திட்டங்கள் வெவ்வேறானவை. சமூக கட்டமைப்போடு உருவாக்கப்படுவதுதான் கல்வி. கல்வி என்பது அந்தந்த மக்களுடைய வாழ்விடத்தை அல்லது வாழ்வாதாரத்தை அல்லது வாழ்வியலை சொல்லக்கூடியதுதான் கல்வியாக இருக்க முடியுமே ஒழிய, நான் வந்து குஜராத்தில் பிறந்தவனுடைய கல்வி முறை, அவனுடைய பழக்க வழக்க முறை நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய முப்பாட்டன்கள் எனக்கு வகுத்து தந்த வழிவகைகள் என்ன, அதை மட்டுமே நான் படிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். உன்னை பற்றி அறியத்தான் முடியுமே ஒழிய என் மூதாதையர்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படித்தான் மாநில கல்வி முறை உருவாக்கப்பட வேண்டும். நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் எத்தனையோ திலகர் திடல்கள் இருக்கிறது. எங்கேயாவது வட இந்தியாவில் அயோத்திதாசர் திடல் உண்டா? ஏன் இல்லை? இங்கே நேருக்கு ஸ்டேடியம் இருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் எங்கேயாவது வள்ளுவருக்கு திடல் இருக்கிறதா? ஏன் இல்லை?
அவர்கள் இன்றைக்கும் நம்மை பார்க்கிற பார்வை இது தனி தேசம் என்பதைத்தான் அவர்கள் அங்கே உட்கார்ந்து பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை தேர்தலோடும் பொருத்தி பார்க்கிறார்கள். நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடு வாங்கிருச்சு, எப்படி வாங்கினா? இதுதான் வட இந்தியாவில் பேசுனான். இது வந்து அயோத்திதாசர் உருவாக்கிய திராவிட மண், இது ரெட்டமலை சீனிவாசனார் பக்குவப்படுத்திய மண். இது அதற்கு முன்னாலேயே அயோத்திதாசர் குடும்பம் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்தது திருக்குறள். அந்த திருக்குறளை உருவாக்கிய வள்ளுவன் பிறந்த தேசம் இது. ஆகையால் தான் விஜய் அவர்களுக்கு நான் மெத்த பணியோடு சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு அறிக்கையை நீங்கள் கொடுப்பது சரிதான், வாழ்த்துக்கள் தான். உள்ளார்ந்த விஷயங்களை நன்கு தெரிந்து கொண்டு, ஏன்னா நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து அரசியல் செய்யலை. உங்களுக்கு போய் பிடல் காஸ்ட்ரோ வரலாறு தெரியுமா? இனிமே தான் நீங்கள் படிக்கணும். எர்னஸ்டோ சேகுவேராவின் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இனிமே தான் படிக்கணும். ஐம்பது வயதில் இன்றைக்கு சினிமாவிற்கு வெண்தாடி வந்ததற்கு பிறகு முழுக்கு போட்டுவிட்டு நீங்கள் அரசியல் பணத்தை தொடங்குகிறீர்கள் என்றால் அண்ணாவாக முடியாது. ஆனால் ஏதோ ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் வாக்கு வந்துருச்சுன்னா நம்மெல்லாம் அந்த மண்ணை ஆண்டரலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம். இதெல்லாம் பகல் கனவு திட்டங்கள். தமிழ்நாடு மக்கள் ஏமாளிகள் அல்ல. எத்தனை நாம் பார்க்காததான். நடிகர் திலகம் இந்த மண்ணிலே கட்சியை தொடங்கினார், என்ன ஆனது? டி ராஜேந்தர் இந்த மண்ணிலே கட்சியை தொடங்கினார், என்ன ஆனது? கார்த்திக் இந்த மண்ணிலே கட்சி தொடங்கினார், என்ன ஆனது? பாக்கியராஜ் கட்சி தொடங்கினார். எம்ஜிஆரின் செல்லப்பிள்ளை என்று வர்ணித்த அவரால் இந்த மண்ணில் என்ன நிலைநாட்ட முடிந்தது? ஹிஸ்டரி சோஸ்திமிவே எமக்கு தலைவன் பிரபாகரன் சொல்லிக் கொடுத்த பாடம் நினைவுக்கு வருகிறது. உங்களுக்கும் அதுதான் வரலாறு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். எத்தனையோ நடிகர்கள் வந்து மறைந்து போனார்கள். எல்லோரும் எம்ஜிஆரை போல நாம் ஆண்டெல்லாம் நினச்சது முடியாது. எம்ஜிஆர் வந்து பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிடம் பாடம் படித்தவர். எம்ஜிஆர் அவர்கள் பெரியாருடைய மடியில் தவழ்ந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதி கருணாநிதியிடத்திலும் அரசியல் பயின்றவர். ஆகையால் அவர் நடிகரும் கூட அரசியல்வாதியும் கூட நிலைத்து நின்றார். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எம்ஜிஆரை வழித்தோன்றல்களாக வைத்து அந்த கட்சிக்கு இருக்கிற பெரும்பான்மையை வைத்து இந்த மண்ணுக்கு ஆட்சிக்கு வந்தவர். கலைஞர் எழுத்தாற்றல் சொல்லாற்றல் மூலமாக ஆட்சியை பிடித்தவர். அது அண்ணாவினுடைய வழித்தோன்றல்களில் வந்தவர். ஆனால் விஜய் எந்த வழித்தோன்றலில் வந்தவர்? இந்த கேள்வி எழுகிறது. நீங்கள் யாருடைய வழித்தோன்றலும் இல்லாவிட்டாலும் கூட நான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் அல்லது பெரியாரிஸ்ட், ஏன் நான் ஒரு மார்க்சிஸ்ட் என்று சொல்லுவதற்கு ஒரு சொல்லாடல் வேண்டும். விசைலிஸ்ட் என்று சொல்லிவிட முடியாது. ஆகையால் விஜய் அவர்கள் உலகளாவிய வரலாற்று பாடங்கள் படிக்க வேண்டும்.
இந்த மக்களை படிக்க வேண்டும். முதல் மக்களிடமிருந்து தான் நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியலில் அடியெடுத்து வைப்பது மகிழ்ச்சிக்குரியது என்றாலும் அது ஆணித்தரமான தமிழர்களுடைய நலனுக்கான அரசியலாக முன்வைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நீங்களும் பாக்கியராஜை போல, சிவாஜி கணேசனை போல, டிஆரை போல, கார்த்திகை போல காணாமல் போய்விடுவீர்கள். இது வரலாறு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் அதிமுகவினரிடம் வாக்கு கேட்டிருக்கிறாரு இத்தனை நாள் இல்லாம. இது பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அது திராவிட கட்சி தானே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் கூடுதலாக என்ன சொன்ன போனால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் தமிழ்நாட்டை தாண்டாத கட்சி அது. எம்ஜிஆர் அவர்கள் ஏதோ ஒரு புரிதலோடு இந்தியா முழுவதும் தன் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற பெருத்த கனவோடு தொடங்கிய இயக்கம் இன்றைக்கு சின்னா பின்னமாகி கொண்டிருக்கிற இயக்கம் சிரிப்பாய் சிரித்து கிடக்கிறது. சீமானுக்கு இப்போதுதான் ஒன்று தோன்றுகிறது. என்னவென்றால், ஒரு குற்றச்சாட்டை நான் இதில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் இந்த நாட்டை ஆளுகிற போது சீமான் இயக்கத்தை உருவாக்கினார். தென்மண்டல தளபதியாக சுபா முத்துக்குமார் நியமிக்கப்படுகிறார். வட மாவட்டங்களை சீமான் அவர்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார். தென்மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் திருச்சிக்கு அந்த புறம் இருந்து அவர் பார்த்துக்கிட்டார். அன்றைக்கே ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. ஜெயலலிதா அம்மையாரை திட்டாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டி பேசினால் இருபது கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டது. இது எனக்கு நன்றாக தெரியும். சசிகலா அவருடைய கணவரும் எனக்கெல்லாம் வழிகாட்டியுமான அண்ணன் நடராஜன் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையை தொடங்கினார்கள். அண்ணன் சுபா முத்துக்குமார் இடத்திலே நானும் அதில் கலந்து கொண்டவன் அண்ணன் கூட. அப்பொழுது தென்மண்டலத்திற்கு எட்டு கோடியும் வடமண்டலத்திற்கு பன்னிரெண்டு கோடி ரூபாயும் பிரிக்கப்பட்டது. பதினாலாம் தேதி அந்த பணம் கையாடல் நடக்கப் போகிறது என்ற செய்தி வருகிற போது பதினோராம் தேதி புதுக்கோட்டை வீதிகளில் முத்துக்குமார் வெட்டி கொல்லப்படுகிறார். இங்கே ஒரு சந்தேகம் இருக்குது எங்களுக்கு, ஏன் வெட்டி வெட்டி கொல்லப்பட்டார்? இந்த பணத்திற்கும் முத்துக்குமார் கொலைக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதாகவே நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று பல வலையொலித்தளங்களில் நான் பேசியிருக்கிறேன். அன்றைக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தவர். அதைத்தான் இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் நான் ரெண்டாயிரத்து பத்திலே உங்களை ஆதரித்தேன், ரெண்டாயிரத்தி பதினாலிலே உங்களை ஆதரித்தேன், எனக்கு இன்னைக்கு வாக்கு போடுங்க. மரியாதைக்குரிய எடப்பாடிக்கு சொல்லுவேன், உங்கள் கட்சி பல இடங்களில் டெபாசிட் காலியாகி போனதுக்கு காரணமே நாம் தமிழர் கட்சி தான். அதை எடப்பாடியார் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. சரி, எதிர்கால கூட்டணிக்கு கால்கோள் விழா தான் இன்றைக்கு விக்கிரவாண்டி. நீ வேணா பாருங்கள், அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட கூட்டு நடக்க போதா இல்லையான்னு பாருங்க. விஜய் கூட சேர்த்துக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற அரசியல் நெருக்கடிகளில் அதையும் ஒன்று அறிவிச்சிருக்கிறார், எனக்கு பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்.
அது மட்டுமா திராவிட இயக்கம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கம்தான். விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அதுவும் ஒரு திராவிடர் இயக்கம்தான். அவரே சொல்லியிருக்கிறார். அவரை திட்டாத திட்டா குடிகாரன் என்றும், அதை விட என்ன சொல்ல போனால் தெலுங்கர் என்றுமே விஜயகாந்த் அவர்களை பறைசாற்றியவர் சீமான். எப்படி தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தொண்டர்கள் சீமானுக்கு வாக்களிப்பார்கள்? இதையெல்லாம் அந்த விக்கிரவாண்டி மக்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீமான் அவர்கள் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டோம், மாநில உரிமையை பெற்றிருக்கிறோம், தேர்தல் கமிஷனில் அங்கீகாரம் வாங்கியிருக்கிறோம் என்கிற மமதையோடு இருக்கிறார். வைகோ வாங்காத ஓட்டா? ஈழத்தை பறைசாற்றி வைகோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மொடக்குறிச்சி தொகுதியில் பனிரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றார். என்ன ஆனது அந்த இயக்கம்? ஆகையால் சீமான் மமதையோடு இருக்கிறார், மிதப்பிலே இருக்கிறார். அவர் எப்போதும் மிதப்பிலே தான் இருப்பார். ஆகையால் விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத வாக்குகளை வாங்குகிறதா என்பதை காலம் தீர்மானிக்க இருக்கிறது. பாருங்கள்.
உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.